எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. அது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு நாட்டில் ஒரு ராஜா, அந்த ராஜா வந்து என்ன பண்ணுறாரு, நல்லா இருக்கார். திடீர்னு பார்த்தா உடம்பு சரியில்லைன்னு படுத்துடுறாரு. படுத்தா அரண்மனை வைத்தியரை மந்திரி கூட்டின்னு வர சொல்கிறாரு. அந்த மந்திரி தான் ராஜாவுடைய கூட இருக்கிறவர் எல்லா விஷயத்துக்கும். அண்ணா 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 அப்படின்ட்டு அந்த ராஜாவுக்கு என்ன சொல்லுங்க ராஜா சொல்லுங்க ராஜா அப்படிம்பாங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரிதான் ராஜா அப்படியெல்லாம் எல்லாத்துக்கும் சொல்கிற ஒரு மந்திரி அங்கே இருக்கார். அந்த மந்திரி அந்த வைத்தியரை கூட்டின்னு வர சொல்கிறாரு. அந்த வைத்தியர் வந்து பார்த்து நாடியெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு, ஐயோ ராஜா இறந்து போயிட்டாரே அப்படிங்கிற. என்னது ராஜா இறந்து போயிட்டாரா அப்படின்னா உடனே மந்திரி, உடனே வைத்தியர் எல்லாருக்கும் வாங்க சொல்லணுங்கிற. உடனே மந்திரி கையை பிடிச்சி, மந்திரி வந்து வைத்தியரோட கையை பிடிச்சி, இதை பாரு, அதெல்லாம் ஒன்றும் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். திடீர்னு ராஜா இறந்து போயிட்டாருன்னு மக்களுக்கு சொன்னால் பெரிய அதிர்ச்சி ஆகிடும். அதனால் கொஞ்சம் நம்ம ஒரு 10 நாள் கழித்து சொல்லுவோம். அதனால் ராஜா உடம்பு கெடாத மாதிரி ஜனங்க வந்து பார்த்தா இப்போ தான் இறந்து போனார்னு தெரிகிற மாதிரி அவர் உடம்பை வந்து நீங்கள் மூலிகையெல்லாம் போட்டு தடவி சரியாக வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்கிறது யார்? மந்திரியாச்சே. அதனால் வைத்தியர் என்ன பண்ணுவார்? வைத்தியர் பாவம், அவர் என்னடா நாம் போய் ராஜாவை பார்த்துக்க மாதிரி நிலைமை ஆகி நமக்கு ஏதாவது ஆகிடக்கூடாதுன்னு அந்த வைத்தியர், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேங்க அப்படின்னு சொல்லி அது பச்சளை மூலிகையெல்லாம் சரியாக இது பண்ணி அந்த பாடி கெடாத வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு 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 வாரம் 8 நாள் 9 நாள் கேட்பார், என்னங்க சொல்லிடலாமா சொல்லிடலாம்? இல்லை, நாளைக்கு காலத்தால் சொல்லலாம், இப்போ தான் சரியான நேரம் அப்படிம்பார். எதுக்கும்பா? இல்லை இல்லை எதுக்கு நான் இதுதான் சரியான நேரம் நம்ம சொல்லலாம் அப்படின்னோடனே அடுத்த நாள் காலையில் சொல்லலாங்க. முடிய ராஜா இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதே நேரத்தில் நம்ம புது ராஜாவையும் நம்ம சொல்லணும். ஏன்னா ராஜா இல்லாத இந்த நாடு இருந்துன்னா சரியாக வராது அப்படின்னோடனே, அப்படியா சரி என்ன பண்ணலாம் அப்படிம்பாங்க. என்ன பண்ணலாம்னு, இல்லை அது அது அதுதான் நம்ம நாட்டு வழக்கம். என்ன நம்ம என்ன பண்ணணும், நம்ம பட்டத்து யானைக்கிட்ட ஒரு மாலையை கொடுத்து அப்படியே வர சொல்லணும். அது யாருக்கு கழுத்தில் போடுதோ அவங்க தான் ராஜா அப்படின்னு மந்திரி சொல்கிறார். என்ன அப்போ மந்திரி நீங்கள் ராஜாவாக ஆசை இல்லையான்னு? எனக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது, நான் ஏதோ ராஜா ஓடியே இருந்துட்டேன், ராஜா இறந்த துக்கமே எனக்கு ரொம்ப இருக்குது, அதனால் எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ராஜா போயிட்டாக்க நீங்கள் இந்த அரண்மனையை காலி பண்ணிடுவீங்களா? நான் ஏன் காலி பண்ணணும், ராஜா தானே போயிட்டார், நான் பாட்டுக்கு இங்கே இருந்துக்கிறேன். இல்லைங்க, நான் ஏதோ கதை சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு தெரியல. அப்போ என்ன ஆகுது, அடுத்த நாள் கார்த்தால ராஜா இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க. சொன்னோன்னே மக்கள்லாம் வந்து பார்க்கணுன்னா இப்போ 2-3 நாள் ஆகுமே ராஜாவை அடக்கம் பண்ணுறதுக்கு, அதெல்லாம் முடியாது, கார்த்தால என்ன சொல்லியாச்சுன்னா உடனே மத்தியானம் அடக்கம் பண்ணிடலான்ட்டு ராஜாவை அடக்கம் பண்ணுறதுக்கு அடக்கம் பண்ணிவிட்டு அப்படியே பட்டத்து யானையை மாலையை கொடுத்து அனுப்புகிறாங்க. மாலை அப்படியே யானை சுற்றி சுற்றி வர்றது, எல்லாரும் கழுத்தெல்லாம் அப்படியே நீட் நீட் நிற்கிறாங்க. யானை அப்படியே போய் கடைத்தெருவில் போனோன்னா அங்கே ஒரு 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 கடை, அந்த கடையில் ஒருத்தன் விபூதியெல்லாம் இட்டுட்டு அவன் ராஜா படத்தை பெருசாக வச்சுக்கிட்டு கூட மந்திரியும் நிற்கிறார், அந்த படத்தை பெருசாக வச்சுக்கிட்டு அங்கே கும்பிட்டுட்டு இருக்க. திடீர்னு யானை வந்தோடனே அவன் யானையை கும்பிட்டோன்னே யானை அவன் கழுத்தில் மாலையை போட்டுருச்சு. எல்லாருக்கும் சந்தோஷம், என்ன பாரு, ஒரு சாதாரண ஒரு கடைக்காரன்கிட்ட போய் மாலையை போட்டுருச்சு, நம்ம உண்மையை இவர் தான் ராஜா அப்படின்னு நேராக கொண்டு போய் அவன் அந்த ஆளை ராஜாவா ஆக்கிட்டாங்க. ஜனங்களும் ராஜா இறந்து போயிட்டாங்கன்னு அப்புறம் நமக்கு நான் இந்த ராஜா தானே, இந்த மாதிரி ராஜா கிடைப்பாங்களான்னு ராஜா சமாதியை சுற்றி வராங்க ஜனங்க. அந்த பாவம் அங்கே போய் அழறது அதை இது பண்ணுறாங்க. அப்போ அரண்மனை கொஞ்சம் கலகலப்பாக ஆயிடுச்சு. ஏன்னா புது ராஜா வந்துட்டார், புது ராஜா வந்துட்டார். புது ராஜா வந்தோடனே நேராக ராஜா இந்த பக்கம் வந்து மந்திரி காலில் ரகசியமாக விழுந்தார். எப்படியோ என்னை ராஜாவாக்கிட்டீங்க நீங்கள், என்ன சும்மாவா 10 நாளைக்கு அந்த யானையை உன் கடைக்கு அமிச்சு நீ டெய்லி நீ வந்தோடனே யானை வந்தோடனே அதுக்கு நீ பழம்லாம் கொடுக்க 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 இன்றைக்கி பழத்தை கொடுப்பேன்னு நினச்சி உன் கழுத்தில் மாலையை போட்டுது. அதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம யானை பாகன் தானே அப்படின்னு சொல்லி யானை பாகன் போட்டு இந்த 10 லட்ச ரூபா வச்சுக்கோ, பொற்காசுகள் எனக்கு வச்சுக்கோ, யானையை மட்டும் இங்கே விட்டுடணும், நீ இனிமேல் இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்ட்டு அவனை அமுச்சு விட்டுறாங்க. யானை இருக்குது அங்கே. இவன் ஏன்னா எப்போ சொல்கிறாங்களோ மந்திரி அப்போ அந்த இதில் மாலையை போடலான்ட்டு ராஜா உட்காந்துருக்கார், மந்திரி ஆட்சி பண்ணுறார், ஜனங்க பாவம் சமாதியை சுற்றி வந்துட்டுருக்காங்க. இது ஒரு கதை.